அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவோடு சனி இணைந்திருக்கிறார். ராகு சனியை போலவே செயல்படுவாருங்க. எனவே ஏழரை சனியினுடைய இன்னல்களை குறைத்து எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் தைரியத்தை தருவாருங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால பிரச்சனைகள் என்பது அளவோடு இருக்குங்க. உறவினர்கள் அடிக்கடி வீட்டுக்கு வருகை புரிவாங்க. குடும்பத்தில் சற்று மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவ இருக்கு. ஆறு புதன் மற்றும் சூரியன் இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெற்றுவிடும் அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்குரிய குரு ஆறில் மறைவது எதிர்பாராத எதிர்பாராத சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் குடும்ப உறவுகளை விட்டு கொடுத்து பேண வேண்டுங்க. அவசரப்பட்டு பேசி நிலைமையை கெடுத்துக்கூடாது. அதே போல் பல நேரங்களில் உங்களுக்கு நீங்களே எதிரியாகி விடக்கூடும். நீங்களே உங்களுடைய தவறுகளை எண்ணி பார்க்கும் சூழ்நிலை ஏற்படுங்க. மௌனம் சால சிறந்தது. அஷ்டமத்தில் கேது செவ்வாய் சகோதர உறவுகள் சற்று ஏமாற்றத்தை தருங்க. அதனால் பொறுமையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. புண்ணிய பலன் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.